வணக்கம், welcome to Parimala Selvi channel. பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குதா அல்லது தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமாக இருக்குதா? இதை மையமாக வச்சு இப்போ ரீசெண்டாக செய்தித்தாள் ஒன்றில் ஒரு கட்டுரை வெளிவந்தது. அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அத்தனையுமே ரொம்ப விழிப்புணர்வும் தெளிவும் தரக்கூடிய கருத்துக்களாக இருந்தது. ஸோ அந்த கருத்துக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அதை பற்றி எடுத்திருக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஒன்றாய் சேருவோம், உலகை மாற்றுவோம்.
தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா இல்லையா அப்படின்னு கேட்டா ஆமா இல்லை அப்படின்னு சொல்லி உடனே டக்குன்னு பதில் சொல்லிட முடியாது. ஏன்னா இங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பாகவும் இருக்காங்க. அதே நேரத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சம்பவங்களும் இங்க நடந்துட்டு தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த ஆளுங்கட்சியை அல்லது அரசினுடைய செயல்பாடுகளை பிடிக்காதவங்க வந்து உடனே சொல்லுவாங்க தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத ஒரு மாநிலமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது அரசினுடைய செயல்பாடுகளை பிடித்தவங்க சொல்லுவாங்க இல்லை இல்லை பெண்களுக்கு இங்க முழுமையான பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அவரவருடைய விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையிலையும் சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனா அதை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னையும் நம்ம உறுதியா சொல்லிட முடியாது. அதே நேரத்துல இல்லை பாதுகாப்பு இல்லாத மாநிலம் அப்படின்னையும் நம்ம சொல்லிட முடியாது. எதையுமே அறிவியல் பூர்வமா ஆய்வு செய்து புள்ளி விவரங்கள் அல்லது தரவுகளுடைய அடிப்படையில நம்ம ஒரு முடிவுக்கு வரும்போதுதான் அதுல உண்மைத்தன்மை இருக்கும். அதுதான் விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டதாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில நம்ம பார்க்கும்போது இந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த கட்டுரையில வந்து புள்ளி விவரங்கள் நிறைய தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த கட்டுரையில் உள்ள கருத்துகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துகள் அப்படின்னு எனக்கு மனசுல பட்டது. தேசிய குற்ற ஆவண காப்பகம் அதனுடைய தரவுகளை அடிப்படையா வச்சுதான் இந்த ஒரு ஆய்வு நடைபெற்றிருக்கிறது. இந்த தரவுகள் தரப்பட்டிருக்குது. அது அந்த தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய தரவுகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது 2018ல இருந்து 2022 வரைக்கும் தொடர்ச்சியாக பெண்கள் மீதான குற்றங்கள் அல்லது பெண்களுக்கு எதிரான குற்றங்களுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்துட்டே வந்தது அப்படின்னு சொல்லி அந்த தரவுகள் சொல்லுது. ஆனா 2023ல இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து 3% குறைந்திருக்குது அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த தரவுகள் எல்லாமே 2023 அடிப்படையா வச்சுதான் இதுக்கு பிறகு உள்ள தரவுகள்லாம் சொல்லப்படுது. அதாவது மக்கள் தொகை அந்த கணக்கின்படி பார்க்கும்போது இந்தியாவில் நம்முடைய தமிழ்நாடு 7வது மாநிலமா இருக்குது. ஆனா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக உள்ள மாநிலங்களுடைய எண்ணிக்கையில வந்து முதல் 5 மாநிலங்கள்ல இது 4வது இடத்துல இருக்குது. அதாவது குறைவாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவான மாநிலங்கள் அந்த வரிசையில இது வந்து 4வது இடத்துல இருக்குது. அப்போ இது வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான் இல்லையா? அதே போல அந்த ஆண்டுல இந்தியாவில பதிவான மொத்த பாலியல் வன்கொடுமை வழக்குகள், அந்த வழக்குகள் வந்து 29,760. அதுல இந்தியாவில பதிவான வழக்குகள், அதுல நம்முடைய தமிழ்நாட்டில் பதிவான வழக்குகள் வந்து 365 மட்டும்தான். அப்ப அதுலயும் தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைவாக உள்ள ஒரு மாநிலமாக தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே போல இந்தியாவில் பதிவான கூட்டு பாலியல் வல்லுறவு வழக்குகள் அது வந்து மொத்தம் 1753. அதுல நம்முடைய தமிழ்நாட்டுல பதிவான வழக்குகள் வந்து வெறும் 3 மட்டும்தான். அதே போல அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளி பெண்கள், அவங்கள நம்ம பார்க்கும்போது மாற்றுத்திறனாளி பெண்கள்ல வந்து 132 பேர் அந்த ஆண்டுல வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இருக்காங்க அதுல இந்தியாவில. அதுல தமிழ்நாட்டுல 10 பெண்கள் மாற்றுத்திறனாளி பெண்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதா சொல்லுது. இது கொஞ்சம் கூடுதல் நம்பர் தான். 132 பேர்ல 10 பேர் நம்ம தமிழ்நாட்டுலங்கும் போது அது கொஞ்சம் அதிகமானதா தான் இருக்குது. வரதட்சணை இறப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் 6211 பெண்கள் இறந்ததா சொல்லப்படுது. ஆனா தமிழ்நாட்டுல 11 பெண்கள் மட்டுமே இறந்ததாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த தரவுகளை எல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக தான் இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு முடிவுக்கு நம்மளால வர முடியும். ஆனாலும் முழுமையான பாதுகாப்பாக உள்ள ஒரு மாநிலம்னு நம்ம சொல்ல முடியாது. 100% பெண்களுக்கு அங்க பாதுகாப்பு இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்ல முடியாது. இதுல இன்னும் குறைபாடு இருக்கிறது. அதை வந்து 100% ஆக்குறதுக்கு அரசும் மக்களும் பொறுப்போடு செயல்பட வேண்டியது ரொம்பவே அவசியமா இருக்கு. குறிப்பாக இதுல அரசுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது. ஏன்னா அரசு தானே அதிகாரம் செலுத்துறது, அரசு தானே சட்டங்களை ஏற்றுது. அப்போ அரசுக்கு வந்து இதுல நிறைய பொறுப்புகள் இருக்குது. தண்டனைகள், குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் விகிதம் வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப குறைவா இருக்கிறதாக, ஒரு தேசிய சராசரியை விட குறைவாக இருக்கிறதாக அந்த புள்ளி விவரம் சொல்லுது. அப்போ தண்டனை விகிதத்தை வந்து கூட்டணும், நம்ம தமிழ்நாட்டுல கூட்டணும். தண்டனைகள் குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனைகள் விரைவாக வேகமாக கொடுக்கப்படணும். இந்த நிலுவையில் உள்ள வழக்குகள் எல்லாம் அதெல்லாம் வந்து உடனடியாக அந்த வழக்குகள்லாம் முடிவு கொண்டு வரப்பட்டாதான் இந்த குற்றவாளிகள் வந்து விரைந்து தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அப்பதான் அதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும், ஓஹோ இப்படியெல்லாம் பெண்களுக்கு எதிராக நம்ம குற்றம் செய்தால் நம்மளுக்கு இந்த மாதிரியான தண்டனை எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு புரிந்துணர்வு வரும். அதனால அவங்களுக்கு ஒரு அச்சம் உண்டாகும், தப்பு செய்யறதுக்கே பயம் உண்டாகும். அதெல்லாம் அந்த ஒரு பய உணர்வை உண்டாக்க வேண்டியது ரொம்ப கட்டாய அவசியமான ஒரு தேவையா இருக்குது. அதே போல காவல் நிலையங்கள்ல போதுமான எண்ணிக்கையில காவலர்கள் பணி புரியக்கூடிய இடத்துல இருக்கணும். நிறைய லோக்கலா உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் இப்ப நிறைய இந்த காவல் நிலையங்கள்ல போதுமான எண்ணிக்கையில காவலர்கள் இல்லை, வேற வேற பணிகளின் நிமித்தம் போயிடுறாங்க அப்படின்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்குது. அதே மகளிர் காவல் நிலையங்கள்லாம் எப்பவுமே வெறிச்சோடி தான் கிடக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்போ பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து குறைவதற்கு அது வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவா இருக்கும் அப்படி இருந்ததுன்னா. அப்போ அதனால வந்து இன்னும் காவலர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துவது, வழக்குகளை விரைந்து முடிக்கிறதுக்கு சிறப்பு நீதிமன்றங்களை இன்னும் அதிகப்படுத்துறது, பெண்கள் பணிபுரிய இடங்கள்ல அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான வழிமுறைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு வழிகாட்டுவது, இன்னும் சொல்லப்போனா இளம் தலைமுறையினர், குறிப்பாக பள்ளிக்கூடங்கள் மற்றும் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து போதுமான அளவு விழிப்புணர்வு பயிற்சிகள் அதை வந்து கட்டாயமாக்கணும். குறிப்பாக பாலின சமத்துவ பற்றிய விழிப்புணர்வு பயிற்சிகள், அதே மாதிரி சட்டம் பற்றிய விழிப்புணர்வு பயிற்சிகள், இதெல்லாம் அதிகமாக இந்த மாணவர்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் அரசு வந்து இன்னும் பொறுப்போடும் ஒரு விரைந்தும் செயல்படும் போது கட்டாயமாக பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு மாநிலமாக, பெண்கள் முழுமையாக பாதுகாப்புடன் வாழ்கின்ற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதற்கு எல்லாருமே இணைந்து உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது PARIMALA SELVI. நன்றி.